All welcome to cooking with Geetha. இன்றைக்கு மஹாயள அமாவாசை, அது மட்டும் இல்லாமல் கொலு எடுத்து வச்சு எல்லாத்தையும் நம்ம share பண்ணிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து நான் குலதெய்வத்துக்கு இதே மாதிரி மஞ்சள் துணியில் காசு அஞ்சு ரூபா முடிஞ்சு வச்சுருவேங்க. அது என்னோடய பழக்கம். எப்போதுமே காலம்பரை இப்போ எழுந்தோன்னே குளித்த கையோட ஏழு ஏழரைக்கெல்லாம் வச்சுட்டேன். இப்போ வந்து இந்த ஒம்பது நாள் நல்லபடியாக பூஜை பண்ணணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விஷயம் இல்லை, எந்த ஒரு நல்ல காரியம் எடுக்கணும்னா குலதெய்வத்துக்கு நான் முடிஞ்சு வச்சிடுறேன். அது எல்லாரோட வழக்கத்தையும் அது செய்வாங்க. சில பேர் செய்யாதவங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள், நம்ம சக்ஸஸ் ஆகும் எந்த காரியமும். காலம்பரை கஞ்சி வச்சாச்சுங்க. எப்பவும் போல் பூசணிக்காய் சாம்பார், புடலங்காய் கூட்டு, அவரை இது வா வாழைக்காய் கறி. அப்புறம் அவங்க தர்ப்பணம் பண்ண ஆரம்பித்தாச்சு. பாருங்கள், சாம்பார் பொடிக்கு, அதாவது இந்த சாம்பாருக்கு தான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நாம் சுண்டலுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாங்க. ரசம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்தது வந்து அதை பொடி பண்ணிடணும். சமையலை ஃபுல்லாக முடிச்சிட்டேன். எல்லாத்தையும் எடுக்க முடியல, வேலை இருந்ததுனால. டீ நம்ம எதில் இருந்தாலும் நம்ம கவனத்தை நம்ம அதை கரெக்டாக இருப்போம்ல, அதனால் டீ போட்டு குடித்தாச்சு. அப்புறம் ஒரு பாயசம் ரெடி, பாசிப்பருப்பு போட்டு பாயசம். வடை தட்டுறதுக்கு எண்ணெய் ரெடியாக இருக்குது. சமையல் ஃபுல்லாக முடித்தாச்சு. பார்த்துடலாம் வாங்க. வாழைக்காய் கறி, புடலங்காய் கூட்டு, பாசிப்பருப்பு பாயசம், வடை, தயிர், அதாவது தயிரில் வந்து வடையை போட்டுட்டேன். பூசணிக்காய் சாம்பார், ரசம், அப்புறம் சாதம் சுட சுட மோர், கருவேப்பிலை போட்டு மணக்க மணக்க அப்படியே கரைச்சி வச்சாச்சுங்க. பருப்பு கலத்து எடுத்து வச்சுட்டேன். பாத்திரங்கள்லாம் எல்லாமே இன்றைக்கி சீக்கிரமே முடிச்சிட்டேங்க. அப்புறம் ஒரு முடிச்சு, கல்லடிப்பட்டாலும் கண்ணடி படப்படாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்போதுமே மாதம் மாதம் அமாவாசைக்கு இது மாற்றுறது தான். என்னென்னா கொஞ்சம் வந்து நவதானியம் எடுத்து போட்டுக்கங்க. ஒரு சோழி வசம்பு பேர் சொல்லான்னு சொல்லுவாங்க, ஜாதிக்காய், அதையும் போட்டுட்டு ஒரு சோழி அதையும் போட்டு நல்லா முடிச்சு போட்டு, இது தனியாக உப்பு, அது ஒரு முடிச்சு, ரெண்டுத்தையும் கொண்டு போய் கணபதிகிட்ட ம பிள்ளையார்கிட்ட வச்சுட்டு, குலதெய்வத்திட்ட வச்சுட்டு, மகாலட்சுமிகிட்ட வச்சுட்டு அப்படியே வாசலில் கொண்டு நம்ம அப்படியே வச்சுருவோம். இது வந்து வந்து ஃபாலோ பண்ணுங்கள். எப்போதுமே மாதம் மாதம் இதை மாற்றி வைங்க. நம்மளுக்கு எப்பேற்பட்ட கண்டிஷ்டிங்காக இருந்தாலும் நம்மளுக்கு அது இருக்காது.
விபூதியை எடுத்தா எடுத்த இடத்துலயே வை, மாற்றி வைக்காத.
இதை கண்டிப்பாக நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இதாவது நைன் மந்த் ஆகிடுச்சு போ பண்ணிகிட்ருக்கேன். எல்லாம் சாம்பிராணி போட்டு கம கம கமன்னு வீடே மணக்குது. அம்மாவுக்கு டைம் ஆகிடுச்சு, சாப்பாடு போட்டாச்சு. அப்புறம் ரெண்டு மணிக்கு நல்ல நேரமாக இருந்ததுங்க. அதுக்கு முன்னாடி நான் ஒம்பது டு பத்துக்கு அந்த கும்பத்தை எடுத்து வச்சுட்டேன். அது நல்ல நேரம்ன்ட்டு பையன் தான் எடுத்து வச்சுட்ருக்கான்.
இல்லை,
முதல் ரெண்டு செல்ஃபோன் வச்சு கொடுத்துட்டான்.
ஃபோட்டோ இல்லை,
அதுக்கப்புறம் மேற்கொண்டு நான் எல்லாத்தையுமே அடுக்கிட்டேன்.
வீடியோ தான்.
எனக்கு தெரிஞ்சதை நான் எல்லாமே அழகாக அடுக்கி கொலுவுக்கு செட் பண்ணிட்டேங்க. அந்த அந்த சைடு வந்து பார்க் மாதிரி கட்டி கோவர்த்தனக்கெல்லாம் செட்டு, அப்புறம் அம்பாளுக்கு வந்து அலங்காரம் பண்ணுறதுக்கு பாவாடை சட்டை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கட்டிடுவோன்ட்டு பாருங்கள். கோலம் போட்டாச்சு, எல்லாமே கொலுவெல்லாம் எடுத்து வச்சு எல்லாமே ஃபினிஷ் பண்ணியாச்சு. நைட்டுக்கு வந்து தோசை தாங்க அம்மாவை ஊற்ற வாக்க சொல்லிட்டேன். தோசை வாத்துக்கிட்டு இருக்காங்க. நான் அதனால் அதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிருவோன்னு அம்பாளுக்கு பூஜைக்கு தேவையான அதெல்லாம் வந்து எடுத்து வச்சு ஒம்பது நாளும் பூஜை பண்ணுற வழக்கம் உண்டு. நாளையிலேருந்து நம்ம ரொட்டீனாக வந்து என்ன பிரசாதம் எல்லாத்தையும் நாளையிலேருந்து பார்க்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் என்னென்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத share பண்ணுங்கள். எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான், நம்ம ஃபேமிலி மாதிரி தான் நம்ம பழகுறோம். அதனால் வந்து நீங்கள் என்னென்னங்கிறத share பண்ணுங்கள். வந்து பாருங்கள், ஃபுல்லாக முடிச்சுட்டேன். கொலுலாம் எடுத்து வச்சாச்சு. அப்புறம் பையன் நைட்டே பெருக்கி தொடச்சி எல்லாம் பண்ணி கொடுத்துட்டான். எனக்கு இந்த மாதம் வருஷம் வருஷம் இந்த கொலுவுக்கு பத்து நாளும் அவன் செஞ்சு கொடுத்துருவாங்க. நைட்டே எனக்கு காலம்பரை எழுந்தால் எனக்கு பிரசாதம் பண்ணி குளிச்சுட்டு வரது பிரசாதம் பண்ண சௌகரியமாக இருக்கும். அதை மட்டும் ரொட்டீனாக எனக்கு செஞ்சு கொடுத்துட்றான். என்ன வேலை இருந்தாலும் அந்த ஒரு வேலையை செஞ்சு கொடுத்துருவான். பாருங்கள், அம்பாளுக்கு அலங்காரம் முடித்து எல்லாமே பண்ணியாச்சு. அப்புறம் நான் வந்து அடுப்பெல்லாம் தொடச்சி கோலம் போட்டு எல்லாமே பண்ணிட்டேன். இந்த vlog இதோட முடிச்சுக்கிறேன். நாளைக்கு நாம் கொலுவுலேருந்து நம்ம ஆரம்பிச்சிருவோம். பாருங்கள், அம்பாளுக்கெல்லாம் அலங்காரம் பாவாடை கட்டி புது பாவாடைங்கிறது எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. பூவெல்லாம் எடுத்து பழைய பூவெல்லாம் எடுத்துகிட்டு திரி வந்து அன்னின்னைக்கு மாற்றணும். ஒம்பது நாள் பூஜை பண்ணுறோன்னா ஒம்பது நாளைக்கு திரியை மாற்றிடணும். பாருங்கள், எல்லாமே முடித்து கோலம்லாம் போட்டு எல்லாம் பண்ணியாச்சு. சுண்டல் நாளைக்கு பட்டாணி சுண்டல், அதுங்களால் நாளைக்கு காலம்பரை ஊற வச்சுக்கலான்னு விட்டுட்டேன். மித்தபடி சுண்டல் கொண்டக்கடலை வெள்ளை பட்டாணினா நைட்டே ஊற வச்சிடணும். அப்போ தான் நல்லா சௌகரியமாக இருக்கும். எல்லாம் பெருக்கி தொடச்சி எல்லாம் முடிச்சாச்சு. நாளைக்கு குழுவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, குட் நைட்.